நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்கள். கர்த்தர் நான்காம் கட்டளையாக ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்ற கட்டளையை கொடுத்திருக்கிறார். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பது என்பது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம். 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளை கர்த்தருடைய பரிசுத்தமான நாளாக, ஓய்வு நாளாய் ஆசரிப்பாயாக என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை சற்று, 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்தை, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இங்கு தேவன் செய்த கிரியை, நம்முடைய பிதாவாகிய தேவன் என்ன செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய பிதாவாகிய தேவன் 6 நாளைகளில் தம்முடைய கிரியைகளை நிறைவேற்றி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று இந்த 2 வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. 6 நாளையிலே 6 நாட்களில் வானத்தையும் பூமியையும் படைத்து 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார், அதனால் அந்த நாளை பரிசுத்தமாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகெங்கும் மாதங்களின் கணக்கு 29, 28, 30 என்று மாறி மாறி வருகிறது. பலவிதமான ஜனங்கள் பல தேசத்தில் பலவிதமான மாத கணக்குகள் எல்லாம் மாறுகிறது. ஆனால் ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள் என்பது பொதுவாக எல்லா நாடுகளிலும் ஒரே மாதிரியாக தான் இருக்கிறது. இது ஒரு இன்னொரு ஆதாரமாக, நாம் எல்லோரும் ஆதாமின் வம்சத்தார்களே, நம்முடைய ஆதி பிதாவாகிய ஆதாமின் வம்சத்தாரே, நோவாவின் ஜனங்களே என்பதை இந்த காரியமும் ஒரு சாட்சியாக நின்று போதிக்கிறது. வாரத்திற்கு 7 நாட்கள். இதில் வாரத்தில் 7ஆம் நாள் என்பதே ஓய்வு நாள். இது உலகெங்கும் சொல்லப்படுகிற உண்மையான ஒரு பழைய காலத்து பழக்கங்களை பின்பற்றுகிறவர்கள் எல்லோரும் 7ஆம் நாளையே ஓய்வு நாளாக வைத்திருக்கின்றனர். வாரத்தின் முதல் நாள் ஓய்வு நாள் என்பது சற்றும் உலக வழக்கத்திற்கு பொருந்தாத ஒன்றாக இருக்கிறது. நாம் முதலில் வேலை செய்ய வேண்டும். ஓய்வு என்பது என்ன? நாம் அதிகமாய் உழைத்து நம் வலியோடு இருக்கும்போது ஓய்ந்திருப்பது, அந்த வலிகளை போக்கிக் கொள்வதற்காக நம்மளுடைய மனதிற்கும் நம்மளுடைய சரீரத்திற்கும் ஓய்வு வேண்டும். அப்பொழுது அது புதுபலன் அடைவதற்கு, ஒரு புத்துணர்ச்சி பெறுவதற்காக சொல்லப்படுகிற ஒரு காரியம்.
முதல் நாள் வாரத்தின் முதல் நாளே உட்கார்ந்து புத்துணர்ச்சி பெற்று கொண்டிருந்தால் வேலை எப்பொழுது செய்வது? வாரத்தின் முதலில் இருந்து 6 நாட்களிலும் லாஜிக் இல்லை என்று சொல்லலாம். வாரத்தின் முதல் நாளிலிருந்து 6 நாளும் வேலை செய்து நாம் சோர்ந்திருக்கும் வேளையில் 7ஆம் நாளில் ஓய்வெடுப்பது ஒரு சரியான முறை. அதைதான் நம்முடைய பிதாவாகிய தேவனே செய்தார். அவர் செய்த செயலையே நாம் குற்றப்படுத்தலாமா? அதை தவறென்று நாம் சொல்வோமா? அப்படி சொல்லும் மன தைரியம் யாருக்காவது உண்டா? நம்முடைய பிதாவாகிய தேவன் முதல் நாளில் ஓய்ந்திருந்து அடுத்த 6 நாட்களில் வேலை செய்தார் என்று சொல்லப்படவில்லையே. முதல் 6 நாளும் வேலை செய்தார். இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார், சிருஷ்டித்தார். 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். அவர் அப்படி செய்தார் என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாம் மட்டும் படைக்கப்பட்ட அந்த காலகட்டத்திலேயே வாரத்தின் 7ஆம் நாளாகிய சனிக்கிழமை, சாட்டர்டே அன்றுதான் ஓய்வு நாளாக இருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிய முதலாம் நாள் ஆயிற்று என்று முதல் நாள் துவங்கியது எப்பொழுது என்றால் சாயங்காலத்தில் துவங்கி மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் இருந்தது. மாலை 6 மணி முதல் ஒவ்வொரு வாரத்தின் வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி முதல் சனிக்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் இந்த ஓய்வு நாளை நாம் விக்கிரகமாக்க கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் என்ன என்றால், ஓய்வு நாள் என்பது 7ஆம் நாள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கர்த்தரை ஆராதிப்பது எந்த நாள் என்று நாம் ஆராய தொடங்கினால் அது வாரத்தின் 7 நாட்களும் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டிய நாட்களே. நாங்களும் கர்த்தருடைய ஆராதனைக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் செல்பவர்களே. ஞாயிறன்று கர்த்தரை ஆராதிப்பது தவறு என்று வேதத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. வாரத்தின் முதல் நாள். 2ஆம் நாள் ஆராதிக்கலாமா? தாராளமாக செய்யலாம். வாரம் முழுவதும் கர்த்தரை ஆராதிக்கலாம். நாம் மூச்சுள்ள வரை, சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரைக்கும் நாம் என்றென்றும் கர்த்தரை ஆராதிக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஓய்வு நாள் எது என்றால், நாம் ஓய்வு நாள் ஓய்ந்திருக்க வேண்டிய நாள் 7ஆம் நாளாகிய சனிக்கிழமை, வெள்ளி மாலை 6 மணி முதல் சனிக்கிழமை மாலை 6 மணி வரை மட்டுமே. இது சரியான ஒன்று. இதை சரியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது நிச்சயம். இதில் எந்த மாற்றமும் தேவையில்லை. ஆராதனைக்கு என்று வேணாலும் செல்லலாம். இன்னொன்று, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்திற்கு பின்பு நாம் எல்லோரும் கர்த்தருடைய இளைப்பாறுதலுக்குள் வந்துவிட்டோம். கர்த்தருடைய கிருபையினால், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருப்பதினால் கண்டிப்பாக எல்லா நாட்களும் நாம் ஓய்வு நாளாய் அனுசரிக்க வேண்டிய நாட்களே. அப்படி என்றால் உலக வாழ்க்கை வாழாமல், அதாவது நம்முடைய வேலை என்று உலகத்திற்காக வேலை செய்யாமல் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் 7 நாளும் கர்த்தரை தானே நினைத்து கொண்டிருக்கிறார்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறார்கள். கர்த்தருடைய ஊழியக்காரர்களாக எல்லோரும் மாற வேண்டும். அப்படியானால் எல்லோரும் 7 நாளும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யும் போது எல்லா நாட்களும் கர்த்தருக்குரிய ஓய்வு நாளாய் நாம் அனுசரிக்கிறோம் என்று பொருளாகிறது. 7 நாளும் கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து தினமும் ஜெபித்து தினமும் வேதம் வாசித்து கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். கர்த்தருடைய வருகை சமீபமாயிற்று. உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் ஆத்துமாக்கள் நரகத்திற்கு போகும். அதற்குரிய கணக்கை நாம் தான் கொடுக்க வேண்டும். நான் உனக்கு கொடுத்த வேலையை, நியமித்த வேலையை செய்தாயா என்று கர்த்தர் கேட்பார். அவருடைய ராஜ்யத்திற்குள் நாம் போகும்போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், அவர் சித்தம் செய்தவர்களாய் நாம் அவரிடத்தில் போய் சேர வேண்டும். அப்படியானால் நாம் எல்லா நாளும் நம் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஊழியம் செய்ய அர்ப்பணிக்க வேண்டும். எல்லோரும் ஊழியம் செய்ய வேண்டும், ஒருவர் கூட விடக்கூடாது. கர்த்தரை அறிந்த அனைவரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம் வேதம் வாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், வேதத்தின் ஆழங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் எல்லோருக்கும் ஊழியத்தை வைத்திருக்கிறார். ஆதி திருச்சபையிலேயே நம்மளுடைய 12 சீஷர்கள் ஊழியம் செய்த அந்த காலத்திலேயே எல்லோரும் ஊழியம் செய்ய துவங்கினார்கள்.
அவருடைய காரியங்கள் நமக்கு புரியாமல் இருக்கலாம். அதற்கு காரணம் நம்மளுடைய ஞானத்தின் குறைவு.
ஆனால் இடையில் நிறுத்தப்பட்டது. அது தொடர்ந்து முழு வீச்சில் நடந்திருந்தால் 100-200 வருடங்களில் கூட கர்த்தர் வந்திருப்பார். நாம் கர்த்தருக்குள் விசுவாசித்து, கர்த்தரை விசுவாசித்து அவரோடு கூட நாம் இணைந்து அவருடைய சித்தத்தை அறிய அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போது கர்த்தரால் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆதி காலத்திலிருந்து உலக தோற்றத்திற்கு முன்பே நம் எல்லோருக்கும் வேலையை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துவார். அதன்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு அழைக்கப்பட்ட இடத்தில் அந்தந்த கொடுக்கப்பட்ட வேலையை நாம் செய்து முடிக்கும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை சீக்கிரமாய் நடக்கும். கர்த்தருடைய வருகை சமீபமாகும். அதற்கு முன்பாக ரட்சிக்கப்பட வேண்டிய ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் அனைவரும் கர்த்தருடைய நாமத்தை அறிந்து அவர் மேல் விசுவாசம் வைத்து மனம் திரும்பி கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். அதற்கு ஏற்ற ஊழியத்தை செய்ய மனிதர்கள் தேவை. நாம் ஊழியம் செய்ய வேண்டும். எப்படி ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்களோ அவர்கள் மூலியமாக இந்த உலகத்திற்கு சாபம் வந்தது. கர்த்தரை விட்டு மனிதர்கள் பிரிக்கப்பட்டார்கள். ஆதாம் ஏவாள் செய்த பாவம்தான். அதே போல இந்த கடைசி காலத்தில் இன்னும் சொல்ல போனால் ஏவாளம்மா முதலில் ஆரம்பித்தார்கள் அந்த பாவத்தை. அதே போல இந்த காலத்திலும் பெண்களும் கண்டிப்பாக பெண்களே அதிகமாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லலாம். ஏனெனில் பெண்கள் மூலியமாக தான் இந்த உலகத்திற்கு சாபம் வந்தது. அதனால் அதிக பொறுப்பு பெண்களுக்கே உண்டு.
அப்படி இருக்க அதிகமானவர் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் எழும்பி, ஆண் பெண் எல்லோரும் எழும்பி கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தருடைய ராஜ்யத்தை உலகமெங்கும் அறிவிக்கப்பட வேண்டும். அது ஒரு தேவ நீதி நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதி நிறைவேறினால்தான் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிக்கப்படாத ஒரு சிலர் இருப்பார்கள், இருந்தாலும் அவர்களுக்கும் தேவ நீதி அறிவிக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய தேவராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டியது ஒரு நீதியாய் இருக்கிறது. கடைசி காலத்தில் அவர்கள் நியாயத்தீர்ப்பு நாளன்று எங்களுக்கு அறிவிக்கவில்லை, எங்களுக்கு தெரியாது என்று எந்த சந்ததியாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதால் கர்த்தர் இதை தெரிவிக்க, இதை அறிவிக்க மனிதர்களை தேடுகிறார். இன்னும் சொல்ல போனால் அதிகமான ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் உலகத்தில் உண்மையான சத்தியத்தை தேடி நாடி காத்திருக்கிறார்கள். அவர்கள் இருதயம் தாகமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தையும் அவருடைய நீதியையும் அவருடைய சத்தியத்தையும் அறிந்து கொள்ள ஆவலாய் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுதோ அப்படிப்பட்ட உண்மையாய் ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. இருப்பவர்கள் எல்லோரும் நல்லபடியாக செய்கிறார்கள் என்று சொல்ல முடியவில்லை. முழுமையாக அவர்கள் செயல்படுகிறார்களா? எல்லா போதகர்களும் திருச்சபையில் சரியாக முழு வீச்சுடன் உபதேசிக்கிறார்களா என்றால் உற்சாகமாய் செய்கிறார்களா என்று சொல்ல முடியவில்லை. இதனால் அதிகமான ஆத்துமாக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான சத்தியத்தை தேடி தாகமாய் இருக்கிறார்கள், பசி தாகத்தோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் பரிசுத்தமான ஊழியர்கள் சுயநலம் இல்லாத, பேர் புகழை விரும்பாத, பணத்தாசை இல்லாத, சுய மேன்மையை தன் பெயரை பெருமைப்படுத்த விரும்பாத நல்ல உண்மையும் உத்தமமான கர்த்தருக்கு பிரியமான ஊழியக்காரர்கள் எழும்ப வேண்டிய காலமாய் இருக்கிறது. அதனால் அதிகமான மக்கள் எல்லோரும் கர்த்தரை அறிந்த எல்லோரும் ஊழியர்களாக வேண்டும். எல்லோரும் உலகமெங்கும் போக வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய நாமம் அறிவிக்கப்படும், அவருடைய நீதி நியாயங்கள் போதிக்கப்படும், தேவ ராஜ்யம் அவர்களுக்கு அறிவிக்கப்படும் போது ரட்சிப்புக்கு ஏதுவானவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் இருப்பார்கள், அவர்கள் இன்னும் பரிசுத்தமாவார்கள். ரட்சிக்கப்படாமல் தேவ நீதியின் நிமித்தம் நரகாக்கினைக்கு போகிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் தேவராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏனெனில் நியாயத்தீர்ப்பு நாளில் அவர்களுடைய இரத்தப்பழி கர்த்தருடைய பிள்ளைகளான நம்மேல் வராதபடிக்கு இப்படி ஒரு நீதி நிறைவேறுதல் இருக்கிறது. அதனால் அவர்கள் நரகாக்கினைக்கு போகிறவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் தேவராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லப்பட வேண்டியிருக்கிறது. இப்படி பல காரியங்கள் இருப்பதினால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நாளும் ஓய்வு நாளாய் அனுசரிக்க வேண்டிய, கர்த்தருக்காக ஊழியம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதனால் இந்த நாள் அந்த நாள் என்று ஓய்வு நாளை குறித்து வாக்குவாதம் செய்து கொண்டு இராமல் ஏழாம் நாள் தான் ஓய்வு நாள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மனதார அதை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் ஆராதிப்பது ஏழாம் நாள் மட்டுமே ஆராதிக்க வேண்டும் என்று சொல்வார்களே, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு தூதர், தேவன் அல்ல என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் முகத்தில் முழிக்காமல் விட்டு எழுந்து வந்து விடவும். 3 யோவான், யூதா என்ற வெளிப்படுத்தலுக்கு முன்பாக இருக்கிற கடைசி 2 புத்தகங்களையும் வாசித்து பார்ப்போம். இப்படிப்பட்டவர்களோடு பேசவோ அவர்களுக்கு வாழ்த்துதல் கூறவோ கூடாது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் ஏழாம் நாளில் தான் ஆராதனை செய்ய வேண்டும், மற்ற நாளில் செய்யக்கூடாது என்று யாராவது சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அது தவறான உபதேசம். அது மட்டுமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகர், அவர் நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய ஒரே பேரானவர். அவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். திரித்துவ தேவனை விசுவாசிக்காத ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வம் அல்ல என்று சொல்லுகிறவர்கள், அவர் ஒரு தூதர் என்று யாராவது சொன்னால் அதை நம்ப வேண்டாம். அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்கள். அது மிகவும் ஆபத்தானது. அவர்கள் அந்தி கிறிஸ்துவின் தூதர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிதாவாகிய ஒரே பேரான குமாரன். அவர் நமக்காக சிலுவையில் மரித்தார். அவர் நம் தேவன், தேவனாகிய கர்த்தராயிருக்கிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், திரித்துவ தேவன். அவரை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரும் உண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உண்டு, குமாரன் பிதாவாகிய தேவனும் உண்டு. அதனால் இதை தெளிவாக இருக்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் கேட்கக்கூடாது. இந்த ஓய்வு நாள் என்ற கட்டளையை வைத்துக்கொண்டு வஞ்சிக்கிற காலம், வஞ்சிக்கிற மனிதர்கள் அநேகம் பேர். அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். ஆனால் ஏழாம் நாள் ஓய்வு நாள் என்பதை நாம் மனதார் ஏற்றுக்கொண்டால் போதுமானது. இதன் தொடர்ச்சி நாளைய செய்தியில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.